எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்னையோட மினி vlog தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குட்டீஸ் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு பூஜை ரூமில் கையெடுத்து கும்பிட்டுட்டு பூஜை Work Start பண்ணிட்டேன். மஞ்சள் தண்ணியில் ஜவ்வாது அந்த வாசனை திரவியம்லாம் ஆட் பண்ணிவிட்டு சாமி ஃபோட்டோலாம் ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு பூஜை ரூமையும் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு லைட்டாக ஒட்டரெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் அப்படியே தொடச்சி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணியிருந்தேன். ஃப்ரிட்ஜ் மேலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு எல்லா விண்டோவுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு வீடு ஃபுல்லாக க்ளீனாக பெருக்கினதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. மஞ்சள் தண்ணி போட்டு எல்லாத்தையுமே தொடச்சி விட்டுட்டு அழகாக க்ளீன் பண்ணி அடுக்கி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வீடையும் மாப் பண்ணி விட்டாச்சு. கல் உப்பு மஞ்சள் போட்டுட்டு எல்லா க்ளீனிங் ஒர்க்குமே முடிச்சுட்டு வீடை பார்க்கும்போது என்ன புது வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. தென் புது மேட்லாம் போட்டுட்டு சாமி படத்துக்குலாம் குங்கும மஞ்சள் வைக்கலான்னு சொல்லிட்டு மஞ்சளோட ஜவ்வாது, சந்தனம், பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமமும் சாமி படத்துக்குலாம் வச்சுட்டு கிச்சன்லேயும் ஸ்டவ்லலாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஃபைனல் ஒர்க்காக வந்து பூஜை பாத்திரம் தான் வாஷ் பண்ணணும். பூஜை பாத்திரம்லாம் நல்லா சூப்பராக வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு சாமி ரூமில் வந்து எல்லாத்தையுமே செட் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் பூத்த பூவெல்லாம் வச்சு சிம்பிளாக தேர்ஸ்டே பூஜையை முடிச்சாச்சு. நாளைக்கு கிருத்திகை பூஜை மினி vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.